Voice of Tamil twenty four.
Tamil cinema உலகில் தொன்னூறுகளில் முன்னணி ஹீரோயினாக வலம் வந்தவர் நடிகை தேவயானி. இவர் இயக்குனர் ராஜகுமாரனை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு சினிமாவில் நடிப்பதிலிருந்து விலகியிருந்த நடிகை தேவயானி டிவி சீரியல்களில் நடித்து வந்தார். இந்நிலையில் தேவயானி இயக்குனர் அவதாரம் எடுத்துள்ளார். கைக்குட்டை ராணி என்ற குறும்படத்தை எழுதி இயக்கி அவரே தயாரித்துள்ளார். இந்த குறும்படம் பதினேழாவது ஜெய்ப்பூர் சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த குழந்தைக்கான குறும்படம் என்ற விருதை வென்றுள்ளது. இந்த படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்துள்ளார். பி லெனின் படத்தொகுப்பு செய்துள்ளார். தேவயானி இயக்கியுள்ள கைக்குட்டை ராணி இருபது நிமிட குறும்படம். இந்த படத்தில் ஒரு சிறுமி அவளது தாயை இழந்த பிறகு அவள் எதிர்கொள்ளும் சூழலை இப்படம் பிரதிபலித்து காண்பித்து மிகவும் எமோஷனலாக அமைந்துள்ளது. நடிகர் சரத்குமார் எக்ஸ் சமூக வலைதளத்தில் தேவயானி பாராட்டி பதிவிட்டுள்ளார். தோழி நடிகை தேவயானி அவர்களுக்கு ஜெய்ப்பூர் சர்வதேச திரைப்பட விழாவில் குழந்தைகளுக்கான சிறந்த திரைப்படத்திற்கான விருது வழங்கப்பட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. முதல் முயற்சியில் வெற்றி பெற்ற உங்களுக்கு என் வாழ்த்துக்கள். உங்களுடைய கலை பயணத்தில் மற்றொரு மைல்கல் அத்தியாயமாக தொடரட்டும் உங்கள் இயக்குனர் பணி என சரத்குமார் பாராட்டு தெரிவித்துள்ளார்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.